அஸ்தமட்டிலிருந்து ஏற்காடு போகிற மெயின் ரோட்டில் கோரிமேட்டிலிருந்து நாராயணா ஸ்கூல், இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்கக்கூடிய உயிரியல் பூங்கா ரோட்டில் ஒரு குறைவான விலையில் வந்திருக்க ஒரு டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி குறைவான விலையில் ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து பார்க்க சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் கோரிமேட்லேருந்து லெஃப்ட் சைடில் நாராயணா ஸ்கூல், இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் போகக்கூடிய உயிரியல் பூங்கா ரோட்டில் விநாயகம்பட்டிங்கிற லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. சேலம் கார்பரேஷன் லிமிட் பார்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்தது கார்பரேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் லிமிட்டில் உள்ளுக்குள்ளே வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல் ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன். விற்பனை வந்திருக்க லேண்டோட மொத்த பரப்பளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி. நீளம் அகலன்னு பார்த்தா முப்பது அடி அகலமும் நீளம் வந்து அறுபத்தஞ்சு அடியிலும் கொண்ட ஒரு வீட்டுமனை. டோட்டலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி. நல்லா பிரம்மாண்டமாக வீடு கட்ட முடியும். நியர்பை ரெண்டாயிரம் சதுரடி இருக்கிறதுனால. குறிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த இடத்துலேருந்து அப்படியே ஏற்காடுடைய ஹில் வியூ நல்லா உங்களுக்கு வியூ ஆகும். முழுக்க குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரி ஒரு ஏற்ற இடம். மிக குறைவான விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.